Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, நல்ல காரசாரமாக ஆந்திரா ஸ்டைலில் ஒரு pudhinapachadi. சாதத்து மேலே போட்டு கலந்து சாப்பிட்லாம், இல்லை இட்லி தோசைக்கு தொட்டுட்டும் சாப்பிட்லாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கணும். கூடவே ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, மூணையும் சேர்த்து வறுக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுக்கணும். பாருங்கள், பாதி அளவுக்கு இந்த அளவு வறுபட்ட உடனே இப்போ இது கூட காஞ்ச மிளகாய் ஒரு ஏழு எட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, இதையும் சேர்த்து லேசாக வறுக்கணும். இப்போ மிளகாய் வறுபட்ட உடனே இது கூட கால் டீஸ்பூனை விட கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் சேர்த்து லேசாக வறுத்து விட்டுக்கலாம். வெந்தயம் கருகிடாமல் பார்த்துக்கணும். பாருங்கள், இந்த அளவு வறுபட்ட உடனே இப்போ எடுத்து வச்சிடலாம், நல்லா ஆறட்டும். இப்போ அதே பேனில் மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூட க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி ஆற வச்சு எடுத்து வச்சுருக்க ஒரு கட்டு புதினாவை சேர்த்துக்கிறேன். ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த பச்சடிக்கு பூண்டு சேர்த்துற மாதிரி இருந்தால் மல்லி மிளகாயெல்லாம் வறுத்தோம் இல்லையா, அந்த இடத்துலையே பூண்டையும் சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து செய்யும்போது இன்னும் காரம் நல்லா தூக்கலாக இருக்கும். புதினா நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் நல்லா ஆற வைக்கணும். இப்போ முதல் வருத்தம் இல்லையா மல்லி மிளகெல்லாம், அதையெல்லாம் வந்து நல்லா ஆறணுன்னு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்துட்டு இந்த மாதிரி பாதியாக கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். இப்போ இது கூட வதக்கி ஆற வச்சுருக்கிற புதினாவையும் சேர்த்து நல்லா நைஸாக சட்னி மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ வாணலியில் ஒன்றரைலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச உடனே ஒரே ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள், எல்லாத்தையும் சேர்த்து பருப்பு பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து விட்டுக்கணும். பருப்பு பொன்னிறமான உடனே இப்போ அரைச்சி வச்சுருக்கிற விழுதை இது கூட சேர்த்து லேசாக ஒரு ரெண்டு திருப்பு திருப்பணும். அடுப்பு சிம்லையே இருக்கட்டும். சாதத்தில் கலந்துக்கிறதுனா இப்படியே கெட்டியாக இருந்தாவே போதும். இட்லி தோசைக்கு தொட்டுக்கிற மாதிரி இருந்தால் அதுலேயே மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு அலசி அதை எப்படி இது கூட சேர்த்துக்கலாம். லேசாக ஒரு ரெண்டு திருப்பு திருப்பிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது. அவ்வளோதாங்க, ஆந்திரா ஸ்டைலில் அருமையான pudhinapachadi ready ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.